வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உன்னை சரணடைந்தேன். கதைக்குள்ள போலாமா? பஸ் ஸ்டாண்டில் பஸ் நின்றதும் அதிலிருந்து இறங்கிய ராணி சுற்றி பார்த்து கொண்டு பேக்கில் இருந்த செல்போனை எடுத்து ராகுல் நம்பரை அழுத்தினாள். ஆ, என்னம்மா வந்துட்டியா என்று எதிர்முனையில் ராகுல் பரபரப்பாக கேட்க, ஆ வந்துட்டேங்க. என்னங்க நீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வரலையா? இல்லம்மா, இன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு பாஸ் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாரு. காலையில தான் மெசேஜ் அனுப்புனாரு. ஆக்சுவலா நீ வரேன்னு இன்னைக்கு லீவுக்கு தான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா எல்லாரும் வரணும்னு சொன்னதும் என்ன பண்றதுன்னு புரியாம கடகடன்னு கிளம்பி வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துல மீட்டிங் ஆரம்பிச்சிடுமா, நீ ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடு. நான் சாவிய கீழே ஹவுஸ் ஓனர் அக்கா கிட்ட கொடுத்துருக்கேன் பாரு. சரிம்மா, பாஸ் வந்துட்டாரு, நான் போனை வைக்கிறேன் என்று பட்டென போனை வைத்து விட்டான். ராணியின் முகம் சுருங்கியது. அம்மாக்கு உடம்பு முடியலன்னு அவங்கள பார்க்க ஊருக்கு போய் 10 நாள் கழிச்சு இப்பதான் வர்றேன். ஆசையா அவரை பார்க்க ஓடி வந்தா இப்படி பண்றாரு. சரி, அவருக்கும் வேலை இருக்கும் போல, இல்லைன்னா வந்திருப்பார் பாவம். சரி, நம்ம ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியதுதான் என்று பஸ் ஸ்டாண்ட் வெளியே சென்று ஆட்டோவை பிடித்து அதில் ஏறினாள். ஆட்டோ வந்து வாசலில் நிற்க அதிலிருந்து இறங்கிய ராணியை பார்த்து கொண்டு நின்றாள் ஹவுஸ் ஓனர் மருமகள் நித்யா. அவள் அருகில் நின்று கொண்டிருந்த பக்கத்து வீட்டு கோமதி ராணியை பார்த்ததும், வா ராணி, என்ன இப்பதான் ஊர்ல இருந்து வர்றியா என்ன என்றாள் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு. ஆமா, ஏங்கா கேக்குறீங்க என்று சிரித்து கொண்டே பெட்டி எடுத்துக்கொண்டு அவர்கள் அருகில் வந்தாள் ராணி. இல்ல, நேத்து சாயங்காலம் யாரோ ஒரு பொண்ணு மேல துணிகள் எடுத்துட்டு இருந்தா, அத நான் பார்த்தேன். அதுதான் நீ வந்துட்டியோன்னு நினைச்சேன். ஆமா ராணி, நானும் ஒரு வாரமா ஊர்ல இல்ல, எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். நேத்து தான் வந்தேன். எங்க மாமியார் கூட சொன்னாங்க, உங்க வீட்டுல 4 நாளா யாரோ ஒரு பொண்ணு வந்துட்டு போறான்னு என்று நித்யா கூறியதும் ராணியின் முகம் சற்று மாறியது. யாரா இருக்கும்? யாராவது வந்திருந்தா அவரு சொல்லியிருப்பாரே. ஒருவேளை அவரோட வேலை பாக்குறவங்க யாராவது வந்திருப்பாங்களா? அப்படி இருந்தாலும் ராத்திரியில அவங்களுக்கு இங்க என்ன வேலை இருக்க போகுது? அதுவும் மாடியில போய் துணி எடுத்தாங்கன்னு வரைய சொல்றாங்க. ஒருவேளை இவங்களா ஏதாவது கற்பனை பண்ணி சொல்றாங்களா? இருக்கலாம், இதுங்க ரெண்டுத்துக்கும் வேற வேலை இல்ல, ஏதாவது ஊர்வம்பு பேசுறதே பொழப்பு. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா சொல்லுவாங்க என்று அவள் யோசித்துக் கொண்டு நிற்க, என்ன யோசிக்கிற ராணி என்றாள் நித்யா. ஆ, அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, அவரை பார்க்க யாராவது வந்திருப்பாங்க, மத்தபடி வேற யார் வரப்போறா என்று லேசாக சிரித்தாள் ராணி. அவளை இருவரும் கொஞ்ச நேரம் ஏற இறங்க பார்த்து விட்டு, சரிம்மா, உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா சந்தோஷம்தான். ஏன்னா கல்யாணம் ஆகாத ஆம்பளைங்கன்னா கூட பரவாயில்ல, ஏதோ பேரை காப்பாத்திக்கணுமேன்னு அப்புறம் நமக்கு யாரும் பொண்ணை கொடுக்க மாட்டாங்கன்னு பயந்து அடக்க ஒடுக்கமா நடந்துப்பாங்க. ஆனா கல்யாணம் ஆகி லைசன்ஸ் வாங்கின ஆம்பளைங்க இருக்காங்க பாரு, அவங்களதான் நம்ப கூடாது. அதுவும் உங்க வீட்டுக்காரு பாக்க சிக்குன்னு ஹீரோ மாதிரி இருக்காரு. சின்ன வயசு வேற, கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. இப்படி நீ அவரை விட்டுட்டு அம்மா வீட்டுல போய் 10 நாள் 20 நாள்னு அடிக்கடி தங்காத. ஆமா சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். நாங்க எங்க அனுபவத்துல எவ்வளவு பாத்திருக்கோம், அதுக்கு சொன்னேன்டிமா. சரி நித்யா, நான் வர்றேன், அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன் என்று கூறிவிட்டு நடையை கட்டினாள் கோமதி. அவள் சென்றதும் ராணியை பார்த்த நித்யா, ஏய் நித்யா, அவங்க சொன்னதை கேட்டு மனசு போட்டு குழப்பிக்காத, இரு நான் போய் சாவி எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றாள். என்ன இவங்க இப்படி போட்டு குழப்பறாங்க? அவருக்கு நானா உசுறு? ஆபீஸ் போற நேரம் தவிர மத்த நேரத்துல என் கூடவே தானே இருக்காரு. எங்கேயாவது வெளியில போனா கூட ராணி வாமா போயிட்டு வந்துடலான்னு என்னதானே கூப்பிடுவாரு. அவரா தப்பு பண்ணுவாரு? ச்சே, இருக்காது. அந்த கோமதி அக்காக்கு பொறாம, அதுதான் இப்படி அவர் பேர்ல ஏதேதோ சொல்றாங்க. ஆனாலும் நித்யா அக்கா சொன்ன மாதிரி நாம அவங்க பேச்ச கேட்டு மனச போட்டு குழப்பிக்க கூடாது என்று மனதில் யோசித்து கொண்டு நின்றிருந்தவளிடம், இந்தாமா சாவி என்று கொண்டு வந்து சாவியை கொடுத்தாள் நித்யா. தேங்க்ஸ்கா என்று மாடிக்கு ஏறி கொண்டிருந்த ராணியை பார்த்த நித்யா, ஆ ராணி ஒரு நிமிஷம் என்று அவள் அருகில் ஓடி வந்தாள். டக்கென நின்று அவளை திரும்பி பார்த்த ராணி, என்னக்கா சொல்லுங்க என்றாள். ஒன்னும் இல்ல, அந்த கோமதி அக்கா சொன்னது அப்படியே நீ கேர்லெஸ்ஸாவும் விட்டுடாத, பாத்துக்கோ என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். நித்யா சற்று நேரம் அதிர்ந்து அவளை பார்த்து கொண்டிருந்து விட்டு மாடிக்கு சென்று கதவை திறந்தாள். தலைவலி மண்டையை பிளக்கும் போலிருந்தது. ஃப்ரிட்ஜிலிருந்து பாலை எடுத்து கிச்சனுக்கு சென்று காப்பியை போட்டு குடித்துவிட்டு அமைதியாக சோஃபாவில் விழுந்து அமர்ந்தாள். அவள் மனது ஏதோ குழம்பிக் கொண்டே இருக்க, சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம் என்று உள்ளே சென்றவள் அதிர்ந்து நின்றாள். என்ன இது, பெட்டில பெட்ஷீட்லாம் கலைஞ்சிருக்கு, பக்கத்துல டேபிள் மேல ஹேர் பண்டிலா இருக்கே என்று ஓடிச் சென்று அதை எடுத்தாள். அதில் நீளமான தலைமுடியும் இருந்ததை பார்த்து அதிர்ந்தாள். சுற்றி பார்த்தவள் அங்கிருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியின் ஓரமாக வரிசையாக ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் பொட்டை பார்த்து திடுக்கிட்டாள். சட்டென ஏதோ சந்தேகம் வந்தவள் கடகடவென மாடிக்கு ஓட அங்கே ஒரு டவலும் ஒரு காட்டன் புடவையும் அதன் அருகே பிளவுஸும் காய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து சிலையாக நின்றாள். இது இது யாரோட புடவை? ஹவுஸ் ஓனர் அக்கா புடவையா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அவங்க துணிங்களை மாடியில காய போட மாட்டாங்க, பின்னாடி கொடி கட்டி அங்கேதான் போடுறாங்க. இங்க நாங்க வந்ததுல இருந்து நாங்க மட்டும் தானே இந்த கொடியில காய போடுறோம். அப்ப அந்த கோமதி அக்கா சொன்னது சரிதானா? நம்ம வீட்டுல இல்லன்னதும் அவர் வேற ஒரு பொண்ண.
சி, இது நினைக்கவே அசிங்கமா இருக்கு. அதுவும் நம்ம பெட்ரூம்ல ஏன் கட்டில வேற ஒரு பொண்ணா என்று அவள் நினைக்கையில் அவள் உடல் கூசியது. அமைதியாக கீழே இறங்கி வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். அவளது செல்போன் ஒலித்ததும் அதிர்ந்திருந்த அவள் அந்த போனை எடுத்து மெதுவாக ஆன் செய்தாள். அக்கா, என்னக்கா ஊருக்கு போயிட்டியா? உங்க வீட்டுக்கார பாத்துட்டியா? அப்பா வந்து 4 நாள்ல அவரை பாக்கணும் பாக்கணும்னு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தியே, பாத்துட்டியா உன் அவரை என்று சிரித்தாள் தங்கை மீனா. அதிர்ந்திருந்த ராணிக்கு அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல், ஆ இப்பதான் வந்தேன் மீனா, கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன் என்றாள். சரி சரி, புரியுது புரியுது, பூஜை வேலையில கரடி போல நான் எதுக்கு? சரி நான் போனை வைக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டியான்னு அம்மாவும் அப்பாவும் கேட்க சொன்னாங்க, அதுதான். சரி நான் அப்புறம் கால் பண்றேன் என்று போனை வைத்தாள். போனை அமைதியாக வைத்து விட்டு சோஃபாவில் சாய்ந்த ராணிக்கு உலகமே சுற்றுவது போல் இருந்தது. இத்தனை நாளா என் அவர் ஏமாத்திதான் இருக்காரா? கல்யாணம் ஆனதுல இருந்து அவருதான் உலகம்னு இருந்தனே. அம்மா அப்பா இல்லாம அனாதையா வளர்ந்தவன் கல்யாணம் ஆகுற வரைக்கும் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க கூடாதுன்னு இருந்த. இப்ப நீ வந்ததுல இருந்து நீதான் என் மொத்த சொந்தமோ, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. இனி நீ எனக்கு பொண்டாட்டி மட்டும் இல்ல, அம்மா அப்பா தோழி மக எல்லாமும் நீதான்னு பேசினாரே, அதெல்லாம் பொய்யா? அந்த கோமதி அக்கா சொன்னது போலதான் இவரும் பொண்ணுங்க விஷயத்துல. ச்சே, இப்படிப்பட்ட ஆம்பளையா இவரு? இவரை நான் எப்படிலாம் விரும்பினேன். இத்தனை வருஷம் பெத்து வளர்த்த அம்மா அப்பாவை கூட இனி இவருக்கு அப்புறம் தானே நினைச்சனே. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்கள பார்க்க போயிருந்தப்ப கூட 4 நாளைக்கு மேல இவரை பார்க்காம என்னால இருக்க முடியாம புலம்ப ஆரம்பிச்சிட்டேனே. ஆனா இவரு, ஓ இதுக்குதான் எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்குதுன்னு பொய் சொல்லிட்டு என்னை கூப்பிட கூட பஸ் ஸ்டாண்டு வராம இருந்துட்டாரா? ச்சே, இதுக்கு மேல அவரோட முகத்துல முழிக்க கூடாது, இப்பவே நான் கிளம்புறேன் பாரு என்று கடகடவனை எழுந்து கொண்டாள். சற்று நேரம் நின்று எதையோ யோசித்தவள், நாம ஏன் ஓடி ஒளிஞ்சு ஓடணும், அவர் வரட்டும், ஊரறிய தாலி கட்டி நான் முறைப்படி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். அதே போல எல்லாரும் எதிர்க்கவும் அவரை நிக்க வச்சு 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு அப்புறம் ஊரறியவே வெளியில போறேன், அப்பதான் இந்த ஆளை பத்தி எல்லாருக்கும் தெரியும் என்று முடிவோடு பல்லை கடித்து கொண்டு மீண்டும் சோஃபாவில் அமர்ந்தாள். எதிரில் இருந்த சுவரில் மாட்டியிருந்த அவளது திருமண போட்டோவை பார்த்து அதை எடுத்து முறைத்து பார்த்துவிட்டு அதை அருகில் இருந்த டஸ்ட்பின்னில் வீசினாள். ச்சே, இவரெல்லாம் ஒரு மனுஷன், இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவர் முகத்துல கூட முழிக்க கூடாது என்று கோபத்தோடு வந்து சோஃபாவில் அமர்ந்தாள்.
பசி வேறு வயிற்றை கிள்ளியது. சமைக்கலாமா என்று எழுந்தவள், முடியாது முடியாது, இனி இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் சமைக்க மாட்டேன், இனி எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இந்த வீடு எனக்கு சொன்னா இல்ல. வந்து அவர் கூட இருந்தாளே அந்த மேனா மினுக்கி, அவளே வந்து அவருக்கு சமைச்சு போடட்டும். நமக்கென்ன, நான் தான் அவருக்கு புளிச்சிடுச்சே. கல்யாணம் ஆகி 8 மாசத்திலேயே நான் சலிச்சிட்டேன் போல இருக்கு அந்த மன்மதனுக்கு. அதுதான் வேற ஒரு ரதிய தேடிக்கிட்டாரு. அவளே நீ இங்க இருக்கட்டும், நான் ஒருத்தி எதுக்கு? ஆனாலும் எனக்கு என்ன குறைச்சல்? என்னை எப்படிலாம் பேசி மயக்கினாரு. நீதான் அழகு, உன்னை விட அழகிய நான் பார்த்ததே இல்ல, அப்படி இப்படி எல்லாம் பேசினாரே மனுஷன். ச்சே, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி எத்தனை பேரை ஏமாத்தி மயக்கினாரோ. எங்க அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா பாவம் அவங்க என்ன ஆவாங்க. இப்பதான் பொண்ண ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்லவனுக்கு கட்டி கொடுத்திருக்கோம், அந்த ஆளு நம்ம பொண்ணை தாங்குறாருன்னு பெருமையா எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு நிம்மதியா இருக்காங்க. எங்க அம்மா எங்க சொந்த பந்தங்க அக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ, எங்க மாப்பிள்ள அவளை தாங்குறாரு, அவரு ராமர்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ராமர் இல்ல கிருஷ்ணர்னு எப்படி நான் அவங்க கிட்ட போய் சொல்றது? வீட்டுக்கு மூத்த மருமக இப்படி இருந்தா இனி என் தங்கைக்கு எப்படி வரனை பார்த்து தைரியமா அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க? அத்தை மாமா, இனிமேலும் நான் உங்க மருமகன் இல்ல மகன்னு சொன்னாரே, நான் இருக்கும் போது நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னாரே, இவரெல்லாம் என்று அருகில் இருந்த டீப்பாயை ஓங்கி குத்தினாள். கை விண்ணென வலித்தது. ஆ என்று கையை எடுத்துக்கொண்ட ராணிக்கு வலி ஒரு புறமும் மனதின் குழப்பம் ஒரு புறமும் அதிகரிக்க பொங்கி வந்த கோபத்தில் ஓ என அழுது கொண்டு அப்படியே சோஃபாவில் சாய்ந்தாள். சற்று நேரத்தில் காலிங் பெல் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்தவள் கடிகாரத்தை பார்த்தாள். மணி 5 காட்டியது. என்ன வந்துட்டாரா மன்மதராசா? வரட்டும், இன்னைக்கு பார் அவரை என்ன பண்றேன்னு என்று ஆவேசமாக எழுந்து கதவை திறந்தவள் அதிர்ந்து நின்றாள். வாசலில் ஒரு இளம் பெண் சிரித்த முகத்துடன் நின்று கொண்டிருக்க அவள் கழுத்தில் புது தாலி மின்னிக் கொண்டிருந்தது. ஓ, இவதான் அந்த பொண்ணா? கழுத்துல புது தாலி வேற இருக்குதே, கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்களா? அவரை பார்த்தா நான் அமக்கலம் பண்ணுவேன்னு இவளை முதல்ல அனுப்பிட்டாரு போல இருக்கு. ஆனா ஆனா இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே, இவ யாரு என்று யோசித்துக் கொண்டு நின்றிருந்த ராணியை பார்த்து சிரித்த அந்த பெண், அண்ணி அண்ணி, என்ன அண்ணி என்ன அப்படி பாக்குறீங்க? என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான் கவிதா என்றாள் மலர்ந்த முகத்தோடு. என்னது கவிதாவா? இந்த பேரை அவர் அடிக்கடி சொல்லியிருக்காரே, இவளை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே. இவளை நான் அவங்க ஊர்ல பார்த்திருக்கேன். கல்யாணம் ஆகி அவர் ஊருக்கு குலதெய்வம் கோவில்ல பொங்கல் வைக்க போனப்ப அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல கொஞ்ச நேரம் தங்கணும். அப்ப இந்த பொண்ணு பக்கத்து வீட்டுல இருந்து வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாளே, அவர் கூட இவ என் தங்கச்சி போலன்னு சொல்லி அறிமுகம் பண்ணாரே என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க, என்ன அண்ணி, ஞாபகம் வந்துதா என்றாள் கவிதா. ஆ, ஞாபகம் வந்தது. நீ ஊர்ல அவங்க அத்தை வீட்டு பக்கத்துல. ஆ, அதேதான். அப்பாடி, நீங்க முழிச்சிட்டு நின்னதை பார்த்ததும் என்ன மறந்துட்டு இருப்பீங்களோன்னு நினைச்சேன் என்று சிரித்தாள் கவிதா. இதற்குள் வாட்ட சாட்டமான ஒரு இளைஞன் கையில் ஸ்வீட் பாக்ஸுடன் கடகடவென மாடிக்கு வருவதை பார்த்த அந்த பெண் சிரித்து கொண்டே, என்னங்க நான் சொல்லல, இவங்க தான் எங்க அண்ணி ராணி என்று அவனுக்கு ராணியை அறிமுகம் செய்தாள். அண்ணி, இவர்தான் என்னோட வீட்டுக்காரரு என்றாள் கவிதா ராணியை பார்த்து வெட்கத்துடன் சிரித்து கொண்டு. ஆ, அப்படியா, சரி சரி, வாமா உள்ள வா, நீங்களும் வாங்க தம்பி என்று படபடப்பாக அவர்களை வரவேற்றாள் ராணி. சோஃபாவில் இருந்த துண்டை எடுத்து விட்டு அவர்களை அமர வைத்து விட்டு உள்ளே சென்று 2 காப்பியை கலந்து அவர்களுக்கு எடுத்து வந்தாள். அண்ணி, முதல்ல நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று அவர்கள் இருவரும் அவள் காலில் விழ கையில் இருந்த காப்பி ட்ரேவை டீப்பாய் மேல் வைத்து விட்டு, அட என்னம்மா நீ எழுந்துடுங்க என்று படபடத்த ராணி ஓடிச் சென்று பூஜை அறையில் இருந்த குங்குமத்தை எடுத்து வந்து அவளது நெற்றியில் வைத்தாள். அண்ணி, ரொம்ப thanks அண்ணி. எதுக்குமா thanks எல்லாம் என்று அவளை அன்போடு பார்த்தாள் ராணி. அண்ணி, அண்ணன் மட்டும் இல்லைன்னா நாங்க இந்நேரம் என்று கண்கள் கலங்கினாள் கவிதா. என்ன கவிதா, எது கழற, இப்படி உக்காரு என்று அவளை சோஃபாவில் அமர வைத்து இருவருக்கும் காப்பியை கொடுத்த ராணி அங்கிருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்தாள். அண்ணி, இவர் பேரு சுரேஷ். நானும் இவரும் 3 வருஷமா உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். அப்படியா? ஆமா அண்ணி, இவருக்கு சரியான வேலை இல்லாததால எங்க காதல நாங்க வெளியில யார்கிட்டயும் சொல்லல. இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்ன இவருக்கு திருத்தணியில வேலை கிடைச்சது. வீட்டுல அவருக்காக வாங்கின கடனெல்லாம் ஓரளவு எல்லாம் அடைச்சிட்டாரு. இதுக்குள்ள எங்க வீட்டுல என் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு மேல பொறுமையா இருந்தா சரிப்படாதுன்னு நாங்க வீட்டுல எங்க விஷயத்த சொல்லிட்டோம். ஆனா உங்க ஜாதி பிரச்சனையால எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. ஊர்ல எல்லாரும் ஆள் ஆளுக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால போன வாரம் நாங்க 2 பேரும் ஊரை விட்டு ஓடி வந்துட்டோம். ஊரை விட்டு வந்துட்டோமே தவிர எங்க போய் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்பதான் ராகுல் அண்ணன் ஞாபகம் வந்து நான் அவருக்கு போன் பண்ணேன். அவருதான் எங்களை கூட்டிட்டு வந்து கோவில வச்சு கல்யாணம் பண்ணாரு. ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் முறைப்படி பதிஞ்சிட்டோம். அப்புறம் ஒரு வாரம் இங்கதான் இருந்தோம். அண்ணன் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. ஒரு வாரமா ஊர்ல இருக்கிற பெரியவங்க கிட்ட எல்லாம் போன்ல பேசி அவங்கள வர வச்சு சமாதானப்படுத்திட்டாரு. அப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டை வச்சு போலீஸ் பாதுகாப்போட எங்களை பத்திரமா ஊருக்கு அனுப்ப எல்லா ஏற்பாடும் பண்ணாரு.
அப்புறம் ஊர் பெரியவங்க சமாதானம் ஆகி எங்க அம்மா அப்பாவெல்லாம் வர வச்சு இங்கே கோவில்ல எங்க பசங்களை நாங்க ஏத்துக்கிறோம், எங்களால அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சத்தியம் பண்ணி எங்களை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப எல்லாம் நல்லபடியா நடந்தது. அவங்க எல்லாம் இத்தனை நாள் ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. அண்ணன் எங்களை அவங்க கூட அனுப்பாம இங்க உங்க வீட்லயே பாதுகாப்பா பாத்துக்கிட்டாரு. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருந்தாரு. ஆனா பாவம் அவருக்கு இதுக்கு அலையவே சரியா இருந்தது. வேலைக்கும் போய்கிட்டு எங்களுக்கும் அவர் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. உங்க அம்மாக்கு உடம்பு முடியாம நீங்க போயிருந்ததால உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு அவர் எதுவும் சொல்லி உங்களை இங்க வர வைக்கல. பாவம் அவரு எங்களுக்காக ரொம்ப உதவி பண்ணாரு அண்ணி. அவரை நாங்க வாழ்க்கையில மறக்க மாட்டோம். அண்ணி, உங்களுக்கு குழந்தை பிறந்தா அத்தை வரிசைக்கு நான் தான் முறைப்படி எல்லாம் செய்வேன் என்றாள் கவிதா சிரித்து கொண்டு. ஆமா அக்கா, உங்களுக்கு தம்பி இல்லைன்னு நீங்க இனி கவலைப்படாதீங்க. நான் உங்க கூட பிறந்த தம்பியா இனி இருப்பேன். இனி நீங்க உரிமையோட எங்க வீட்டுல வந்து எத்தனை நாள் வேணா இருந்துட்டு போலாம் என்றான் சுரேஷ். ராணியின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. கடகடவென உள்ளே ஓடிச் சென்று பீரோவில் இருந்த புது பட்டு புடவை எடுத்து வந்து ஒரு தாம்பூல தட்டில் வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்தாள். உள்ளே சென்று காலை அம்மா கொடுத்து அனுப்பிய பலகாரங்கள், பூ, பழம் அனைத்திலும் கொஞ்சம் எடுத்து அந்த தாம்பூலத்தில் வைத்து கவிதாவிற்கு கொடுத்தாள். கவிதா மீண்டும் அவளிடம் ஆசி வாங்கி கொண்டு அதை வாங்கிக் கொள்ள சுரேஷிடம் கையில் இருந்த 2000 ரூபாயை கொடுத்தாள் ராணி. அக்கா, என்னக்கா இதெல்லாம்? பரவாயில்ல சுரேஷ், நீயே சொன்ன இல்ல என்ன அக்காவா பாக்குறேன்னு. இந்த அக்கா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா? எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. இல்லனா நானும் அவரும் உங்களுக்கு எல்லாம் முறைப்படி வாங்கி வச்சிருப்போம். இதே தான் அண்ணனும் சொன்னாரு. அண்ணி வரட்டும், ஒரு நாள் நாங்க உங்களுக்கு விருந்தே வைக்கிறோன்னு. ஆமா கவிதா, சரி நீங்க இங்க தானே இருப்பீங்க? இல்ல அண்ணி, ஊர்ல போய் ஏதோ சடங்குலாம் செய்யணும்னு எங்க மாமியாரு வர சொல்றாங்க. அதனால இன்னைக்கே கிளம்புறோம். அண்ணன் கிட்ட சொன்ன, அவர் அண்ணி இன்னைக்கு வந்திருப்பா, வீட்டுக்கு போய் சொல்லிடுங்க, நான் இன்னைக்கு வர லேட் ஆகும், ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொன்னாரு என்றாள். அப்படியா, சரி கொஞ்சம் இருங்க, சமைச்சிடுறேன், சாப்பிட்டு போகலாம் என்றாள் ராணி. இல்லக்கா, பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, நாங்க உடனே கிளம்பணும். உங்ககிட்ட சொல்லிட்டு அப்படி இவ துணியெல்லாம் இங்க இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு போலான்னு தான் வந்தோம் என்றான் சுரேஷ். இதற்குள் மாடிக்கு சென்று கவிதா துணிகளை எடுத்து வர பெட்ரூமுக்கு சென்று கட்டிலின் அடியில் இருந்த அவளது பேக் எடுத்து அதில் அனைத்தையும் அடுக்கினாள். ஓ, பேகை கட்டிலுக்கு அடியில வச்சிருக்காளா, அதுதான் நான் கவனிக்கல என்று ராணி அதை பார்த்து கொண்டிருக்க, சரி அண்ணி, நாங்க கிளம்புறோம், அண்ணன் வந்தா சொல்லிடுங்க. அண்ணி தப்பா எடுத்துக்காதீங்க, நாங்க இந்த 4 நாளா உங்க பெட்ரூம்ல தான் படுத்துக்கிட்டோம். அண்ணன் பாவம் மாடியில போய் படுத்துட்டு இருந்தாரு. காலையில ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் சர்டிபிகேட்லாம் வாங்குற அவசரத்துல நாங்க அப்படியே போயிட்டோம், எதுவும் சீர் பண்ணல, சாரி அண்ணி என்றாள் கவிதா.
பரவாயில்லம்மா, அதனால என்ன, என் நாத்தனாருக்காக நான் இது கூடவா செய்ய மாட்டேன்? நான் பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் ராணி. அவள் மனது நிறைவோடு இருந்தது என்பது அவள் பேச்சிலும் முகத்திலும் தெரிந்தது. அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த ராணி டஸ்ட்பின்னில் இருந்த அவர்களது திருமண போட்டோவை எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். அதிலிருந்த ராகுலுக்கு முத்தம் கொடுத்து விட்டு, என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். இனி இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இனி நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் என் புருஷனா வரணும் என்று கண்ணீர் மல்க சிறிது நேரம் நின்றவள் அதை மீண்டும் ஆணில் மாட்டிவிட்டு விறுவிறன உள்ளே சென்று குளித்து முடித்துவிட்டு ராகுலுக்கு பிடித்த பிங்க் நிற காட்டன் புடவையை கட்டி கொண்டு தலை நிறைய மல்லிகை பூவை வைத்துக் கொண்டு தன்னை அழகாக அலங்காரம் செய்து கொண்டு ராகுலுக்கு பிடித்த சப்பாத்தி குருமாவை செய்துவிட்டு படுக்கை அறையை சுத்தம் செய்து அதில் மல்லிகை பூவை தூவி விட்டு மீண்டும் ஒரு முறை கண்ணாடியில் தன் அழகை பார்த்துவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். என்ன மணி 8 ஆகுது, இன்னும் அவரை காணோம். இன்னைக்குன்னு பார்த்து நேரம் இப்படியா மெதுவா போகணும் என்று மனதில் புலம்பியவளுக்கு சற்று சிரிப்பும் வந்தது. அது எப்படி நேரம் மெதுவா போகும், என் மனசுதான் அவரை பார்க்க அவசரப்படுது, அதுதான் எல்லாம் மெதுவா போற மாதிரி இருக்குது. இப்ப எப்படி மனசு நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. ஆனா காலையில அவரை என்னெல்லாம் திட்டி தீர்த்துட்டேன். நல்ல வேளை அந்த கவிதா பொண்ணு வந்து எல்லாம் சொன்னா. இல்ல இன்னைக்கு அவர் கூட நான் சண்டை போட்டு அவர் மனச காயப்படுத்தி இருப்பேன். ஆனாலும் நமக்கு இந்த அவசர புத்தி இருக்க கூடாது. எதையுமே தீர அற விசாரிக்காம அவர் எப்படி சந்தேகப்பட்டுட்டோம். என் புருஷன் எப்பவும் ராமர் தான். அவர் வந்ததும் முதல்ல அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், நடந்ததெல்லாம் சொல்லி அவர்கிட்ட அழணும் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தவள் காலிங் பெல் சத்தம் கேட்டு பரபரப்பாக கதவை திறந்தாள். வாடி வதங்கி சோர்ந்து நின்று கொண்டிருந்த ராகுல் ராணியை பார்த்ததும் முகம் மலர்ந்தான். அவனை பார்த்ததும் ராணிக்கு துக்கம் தொண்டையை அடைக்க அவனை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தாள். ஏ ராணி, என்னடா எதுக்கு அழற? காலையில இருந்து ஒரு போன் கூட போடலையே இவன்னு வருத்தப்படுறியா? சாரிடாமா, இன்னைக்குன்னு பார்த்து வேலை பெண்டு நிமிந்துடுச்சு. பாஸ் வேற பக்கத்துலயே இருந்தாரா, என்னால போன் கூட போட முடியலடா. ஆமா, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அத்தைக்கு எப்படி இருக்கு? பாவம், நானும் உன் கூட வரலான்னு தான் இருந்தேன். எங்க லீவே இல்ல, அடுத்த மாசம் ஒரு 2 நாள் லீவ் போட்டுட்டு போலாம் என்று அப்பாவியாக ராகுல் கூற மேலும் ராணிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. ஏய் என்ன, எதுக்கு இப்படி அழற என்று அவள் முகத்தை நிமிர்த்தினான் ராகுல். என்னங்க என்னங்க, நான் உங்களை என்னடா 10 நாள் பார்க்காம இருந்ததுக்காக இப்படி அழற? நீ பொம்பளை பொண்ணு புசுக்குன்னு அழுதுட்ட, என்னால அப்படி அழ முடியல. மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அழுதா நல்லாவா இருக்கும்? அதுதான் உன்னை பார்க்க முடியாம இருந்த ஏக்கத்தெல்லாம் மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா என்றான். என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க என்று அவள் விம்ம, ஏய் எதுக்கு மன்னிப்புலாம், அதெல்லாம் ஒன்னே இல்ல. உங்க அம்மாக்கு உடம்பு முடியலன்னு தானே போன, அது கூட நானா கம்பல் பண்ணி அனுப்புனேன். இல்லனா நீ இத்தனை நாள்ல என்னை விட்டுட்டு போனியா சொல்லு? எனக்கு அதுக்காகலாம் கோவம் இல்லடா. சரி நான் நாளைக்கு லீவ் போட்டுட்டேன், நாளைக்கு பூரா உன் கூட தான் இருக்க போறேன். 10 நாள் என் பொண்டாட்டிய கொஞ்சாததெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சணும் என்று அவளை அணைத்தபடி உள்ளே அழைத்து சென்றான். அவன் அணைப்பிலும் அன்பிலும் மூழ்கிய ராணி இனி அவனை எந்த விதத்திலும் வேதனைப்படுத்தக் கூடாது என்ற முடிவோடு அவனிடம் சரணடைந்தாள். இத்துடன் உன்னை சரணடைந்தேன் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.